தட்சிணை கொடுக்கறது என்னன்னா மனசார கொடுக்கணும். இல்ல சுவாமி கொடுக்குறேன், அந்த கெட்ட நோட்டை எடுத்து கொடுப்பா உள்ளார இருந்து, அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா வேதத்துல இருக்கு இதெல்லாம். சில பேருக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், குப்பையில போடுறத அந்த ஆள் தொப்பையில போட, அப்படி போடக்கூடாது. அப்புறமா ஏன்னா சொல்லுவா இதெல்லாம், எப்ப இருக்கிறதையே நோஞ்சானா ஏதாவது இருக்கும் பாரு, அதெல்லாம் எடுத்து கொடுத்துரு. பழைய துணி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொடுத்துரு, தள்ளி விடு. இந்த நவராத்திரியில பார்த்திருக்கீங்களா, நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் பூர்வாசிரமத்துல. எடுத்து சில பேரு போன நவராத்திரிக்கு ஒரு மாமி இவங்க வீட்டுக்கு கொடுத்துருப்பா, அந்த துணியை அவங்க அப்படியே பத்திரமா பேக் பண்ணி அடுத்த நவராத்திரிக்கு யாருன்னா ஸ்திரீகள் வந்திருப்பா பாருங்கோ, அந்த பழைய துணி இருக்குல்ல அதை எடுத்துப்பா அப்படின்னு சொல்லி அதை எடுத்து மாமி உங்களுக்காகவே ஸ்பெஷலா எடுத்துன்னு வந்திருக்கேன்னு சொல்லி கொடுப்பா. அந்த மாமி பாருங்க எவ்வளவு உஷாரு, அதை அப்படியே வச்சிருந்து பக்கத்து வீட்டுக்கு கொடுப்பா. அந்த பக்கத்தாத்து மாமி பக்கத்து வீட்டுக்கு கொடுப்பா. கடைசியில என்ன ஆகும், உலகம் உருண்டைன்னு காமிக்கிறதுக்காக யார் கொடுத்தா முதல் முதல் அந்த மாமி வீட்டுக்கே வரும். அந்த மாமி என்ன பண்ணுவா, அடுத்த வருஷத்துக்கு டெபாசிட் ஆயிடுச்சுன்னு சொல்லி எடுத்துருப்பா. அப்ப இது என்ன ஆகும், பை ரொட்டேஷனே போயிட்டு இருக்கும். இது போல கொடுக்க கூடாது. நச்சிகேதன் அப்படின்ற குழந்தை பாத்தீங்கன்னா இதை தான் அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கிறார். அவங்க அப்பா என்ன பண்றார், விஸ்வஜித் அப்படின்ற ஒரு யாகம் வைக்கிறார். அந்த யாகத்துடைய முதல் பொருளே என்னன்னா, எதையும் நாம் சேகரித்து வைக்க கூடாது. அந்த யாகம் பூர்த்தியாகும் போது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் கொடுத்துடணும். தஸ்யக நச்சிகேதா புத்திரநாம ஆச தகுங்க குமாரகம் சந்தம் தட்சிணாசு நியமானாசு. கரெக்டா நியம, அந்த நியமத்தோடு கொடுக்கணும் அப்படின்ற. ஆனா அவங்க அப்பா என்ன பண்றாரு, பீதோதகா ஜக்ததிருணா துக்ததோகா நிரிந்திரியா, புல்லே சாப்பிட முடியாது, பால் கொடுக்காது, கண்ணுக்குட்டி போட முடியாத பசுமாடு. அதாவது என்ன, அது வந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கியாச்சு அந்த பசு, அதெல்லாம் இவர் பத்திரமா சேர்த்து வச்சிருக்காரு. எதுக்கு, அந்த யாகம் முடிஞ்ச உடனே எடுத்துன்னு போய் கொடுக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் பழைய பசுமாடெல்லாம் அவன் தலையில கட்டு, புது பசுமாடு கண்ணுக்குட்டி எல்லாம் இருக்கே அதெல்லாம் ஆசிரமத்துல எடுத்துன்னு போய் பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னார். அப்படி இல்லை, இங்க எப்படி பண்ணான் தசரத மகாராஜா, 10,000 கோடி அவ்வளவு பசுமாடுகள், நல்ல பசுக்கள் அத்தனை எடுத்துன்னு போய் ஒவ்வொருத்தருக்கும் தானம் தானம் கொடுத்திருந்தாராம். அதுல ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதை வால்மீகி மகரிஷி சொல்றார். அத எல்லாத்தையும் இப்படி எப்படி கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப நீங்க கற்பனையில நினைச்சு பாருங்க, தசரத மகாராஜா பெரிய ராஜா, தங்க கிரீடெல்லாம் வச்சுட்டு இருப்பார், ஆரம்லாம் வச்சுட்டு இருப்பார், அப்ப நகை மோதிரம் எல்லாம் போட்டுட்டு இருப்பார். அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு ஏழை ஒரு பிராமணன் அந்த பக்கம் வந்துட்டு இருக்கானா. ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டே இருக்கும்போது ஒருத்தன் கேட்டானா, ராஜா நீங்க கொடுக்கும் போது உங்க கையை பார்த்தேன், அந்த கையில ஒரு மோதிரம் அப்படியே மினு மினு மினுன்னு இருக்கே, இந்த மோதிரம் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டாராம். உடனே சந்தோஷத்துல தசரத மகாராஜா இந்தப்பா இதையும் வச்சுக்கோன்னு அப்படியே கட்டி கையில கொடுத்துட்டாராம். தாரித்ராய த்விஜாநாத அஸ்தபாரண பூஷணம் கௌஸ்மை கஸ்மை வித்யா யாச்சயாம ததோ ராகவநந்தனம். அப்படியே எடுத்து கையில கொடுத்துக்கோணும். அந்த அளவுக்கு கொடுத்தான் தசரதன்.